ராட்சத கடல் ஆமைகள் தனது இனப்பெருக்கத்திற்கு உகந்த இதமான இந்த இடங்களை எப்படி கண்டுபிடித்ததோ? மணலில் முட்டையிடுவதற்கு கடலிலிருந்து கரைக்கு காலையில் ஏறிச் செல்கின்றன. கடற்கரையில் உள்ள மின்சாரம் இல்லாத சிறிய குடிசைகளில் இரவு தங்குபவர்கள் அதிகாலையில் அசாதாரணமான அந்த காட்சியை அருகிலிருந்து பார்க்கலாம். வருடத்தின் சரியான நேரத்தில் வருகை தந்தால் ஊழியர்கள் புதிதாக பொறிக்கப்பட்ட ஆமை குஞ்சுகளை அதிகாலையில் கடலில் விடுவதை பார்க்க முடியும். சாவ் டோமே மற்றும் பிரின்சிபே ஆகிய தீவுகள் சுமார் முப்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஒலிகோசீன் காலத்தில் கேமரூன் கோடு வழியாக ஆழமான நீரில் எரிமலை செயல்பாட்டின் காரணமாக உருவாகின. காலப்போக்கில் கடல் நீருடனான தொடர்புகள் மற்றும் வெடிப்பு காலங்களில் பல்வேறு வகையான எரிமலை பாறைகளை கனிமங்களின் சிக்கலான கூட்டணிகளுடன் உருவாக்கியுள்ளன. ஆயிரத்து நானூற்று எழுபதாம் ஆண்டில் போர்த்துகீசியர்கள் வந்தபோது சாவ் டோமே மற்றும் பிரின்சிபே தீவுகள் மக்கள் வசிக்காத நிலையில் இருந்தன. முதல் ஐரோப்பியர்கள் ஜோனோ டி சான்ட்ரேம் மற்றும் பெரோ எஸ்கோபார் ஆகியோர் கரைக்கு வந்துள்ளனர். போர்த்துகீசிய நேவிகேட்டர்கள் தீவுகளை ஆராய்ந்து அவை பிரதான நிலப்பகுதியுடன் வர்த்தகம் செய்ய நல்ல இடமாக இருக்கும் என்று முடிவு செய்தனர். சாவ் டொமேயின் முதல் வெற்றிகரமான குடியேற்றம் ஆயிரத்து நானூற்று தொன்னூற்றி மூன்றில் அல்வாரோ கமின்ஹாவால் நிறுவப்பட்டது. குடியேறிகளை ஈர்ப்பது கடினமாக இருந்தது. இருப்பினும் போர்ச்சுகலுக்கு வேண்டப்படாத செபார்டிக் யூதர்கள் ஆரம்பகால குடிமக்களாக அனுப்பி வைக்கப்பட்டனர். இரண்டாயிரம் யூத குழந்தைகள் எட்டு வயது மற்றும் அதற்கு குறைவானவர்கள் ஐபீரிய தீபகற்பத்திலிருந்து சர்க்கரை தோட்டங்களில் வேலைக்காக அழைத்து வரப்பட்டனர். காலப்போக்கில் இந்த குடியேற்றக்காரர்கள் இப்பகுதியின் எரிமலை மண்ணை சர்க்கரை சாகுபடிக்கு ஏற்றதாக கண்டறிந்தனர். பதினாறாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் போர்த்துகீசிய குடியேற்றக்காரர்கள் தீவுகளை africa வின் சர்க்கரை ஏற்றுமதியில் முதன்மையானவையாக மாற்றினர். சாவ் டொமேயில் உள்ள அடிமைகள் மேற்கு africa வின் Slave Coast, Niger Delta, Fernando Po தீவு, காங்கோ, அங்கோலாவிலிருந்தும் கொண்டு வரப்பட்டனர்.
ஆயிரத்து ஐநூற்று பத்தாம் ஆண்டில் போர்ச்சுகல் பத்தாயிரம் முதல் பனிரெண்டாயிரம் அடிமைகளை இறக்குமதி செய்ததாக கூறப்படுகிறது. ஆயிரத்து ஐநூற்று பத்தொன்பது முதல் ஆயிரத்து ஐநூற்று நாற்பது வரை எல்மினா மற்றும் நைஜர் டெல்டா இடையே அடிமை வர்த்தகத்தின் மையமாக இந்த தீவு இருந்தது. ஆயிரத்து ஐநூற்று இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சாவ் டொமே அடிமைகளை ஸ்பானிஷ் அமெரிக்காவிற்கு, முக்கியமாக கரீபியன் மற்றும் பிரேசிலுக்கு கடத்தத் தொடங்கினர். அடிமை வர்த்தகம் ஆயிரத்து அறுநூறாம் ஆண்டு வரை சாவ் டொமே பொருளாதாரத்தின் அடித்தளமாக இருந்தது. ஜூலை ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி ஐந்தில் பிஷப்புக்கும் ஆளுநருக்கும் இடையிலான மோதல்களால் அரசாங்கம் பலவீனமடைந்தபோது மிகப்பெரிய அடிமை கிளர்ச்சி ஏற்பட்டது. ஜூலை ஒன்பது ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி ஐந்தில் ரெய் அமடோர் என்பவர் தோட்டங்களில் அடிமைப்படுத்தப்பட்ட பிற ஆப்பிரிக்கர்களுடன் கூட்டு சேர்ந்து காடுகளுக்குள் அணிவகுத்து போர்ச்சுகீசியர்களுக்கு எதிராக போரிட்டார். அமடோரின் கிளர்ச்சி நகரத்தின் மீது மூன்று தாக்குதல்களை நடத்தியது. தீவின் எண்பத்தி ஐந்து சர்க்கரை ஆலைகளில் அறுபதை அழித்தது. ஆனால் அவர்கள் மூன்று வாரங்களுக்குப் பிறகு தோற்கடிக்கப்பட்டனர். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இரண்டு புதிய பணப்பயிர்கள் காஃபி மற்றும் கோகோ அறிமுகப்படுத்தப்பட்டன. வளமான எரிமலை மண் புதிய பயிர்களுக்கு மிகவும் பொருத்தமானது என்பது நிரூபணமானது. ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஆறில் போர்ச்சுகல் அதிகாரப்பூர்வமாக அடிமைத்தனத்தை ஒழித்தாலும் கட்டாய உழைப்பை பெறும் நடைமுறை தொடர்ந்தது. சயின்டிபிக் அமெரிக்கன் மார்ச் பதிமூன்று ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி ஏழு இதழில் சாவ் டொமேயில் அடிமைகளை தொடர்ந்து பயன்படுத்துவதை வார்த்தைகளிலும் படங்களிலும் ஆவணப்படுத்தியது. இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் அங்கோலான் ஒப்பந்த தொழிலாளர்கள் கட்டாய உழைப்பு மற்றும் திருப்தியற்ற வேலை நிலைமைகளுக்கு உட்படுத்தப்படுகிறார்கள் என்ற சர்வதேச அளவிலான சர்ச்சை எழுந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்றில் கலவரம் வெடித்தது. இதில் பல நூறு ஆப்பிரிக்க தொழிலாளர்கள் போர்த்துகீசிய ஆட்சியாளர்களுடனான மோதலில் கொல்லப்பட்டனர். இது பட்டேபா படுகொலை என்று அழைக்கப்படுகிறது.
ஒவ்வொரு ஆண்டும் அரசாங்கத்தால் துக்க நாளாக அதிகாரப்பூர்வமாக அனுசரிக்கப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளின் பிற்பகுதியில் ஆப்பிரிக்க கண்டம் முழுவதும் வளர்ந்து வரும் பிற நாடுகள் தங்கள் சுதந்திரத்தை கோரியபோது சாவ் டொமேனியன்கள் M L S T P Movement for the Liberation of São Tomé and Príncipe என்ற ஒரு சிறிய குழு விடுதலைக்கான இயக்கத்தை உருவாக்கியது. இது அருகிலுள்ள காபோனில் அதன் தளத்தை நிறுவியது. ஏப்ரல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கில் போர்ச்சுகலில் கேட்டானோ சர்வாதிகாரம் அகற்றப்பட்ட பின்னர் புதிய போர்த்துகீசிய ஆட்சி அதன் வெளிநாட்டு காலனிகளை கலைக்க உறுதி பூண்டது. நவம்பர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கில் அதன் பிரதிநிதிகள் அல்ஜீரியாவில் எம் எல் எஸ் டி பி உடன் சந்தித்து இறையாண்மையை மாற்றுவதற்கான ஒப்பந்தத்தை உருவாக்கினர். பிறகு சாவ் டொமே மற்றும் பிரின்சிபே பனிரெண்டு ஜூலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தில் சுதந்திரம் அடைந்தது. எம் எல் எஸ் டி பி பொதுச் செயலாளர் மேனுவல் பின்டோ டா கோஸ்டா முதல் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.